எறிபத்த நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். கையில் எப்போதும் மழுவுடன் இருப்பவர். ஒருமுறை அடியார் எடுத்து வந்த சிவ பூசைக்குரிய பூக்களை புகழ்ச் சோழரின் பட்டத்து யானை தட்டிவிட, அந்த யானையையும் அதன் பாதுகாவலரையும் எறிபத்த நாயனார் மழுவால் வெட்டி தண்டித்தார். அதன் பின்பு செய்தியறிந்த புகழ்ச் சோழர் தன்னையும் தண்டித்துக் கொள்ள முனைய சோழரின் வாளைப் பெற்று தன்னையே வெட்டிக் கொள்ள முற்பட்டார். அடியாரின் பெருமையை அறிந்து சிவபெருமான் உமையம்மையுடன் ரிஷப வாகனத்தில் தோன்றி இறந்தோர்களை உயிர்ப்பித்து அருள் வழங்கினார். கொங்கு நாட்டிலே உள்ள கருவூரிலே அவதரித்தார். அவ்வூரில் உள்ள ஆனிலை என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளிய பெருமானை வழிபட்டுச் சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு செய்து வந்தார். இவர் சிவனடியார்களுக்கு ஓர் இடர் வந்து ஒற்றவிடத்து உதவும் இயல்பினை உடையவர். அடியார்களுக்கு இடையூறு வந்த காலத்து அங்கு விரைந்து சென்று அடியார்களுக்கு தீங்கு புரிந்தோரை பரசு என்னும் மழுப்படையால் எறிந்து தண்டிப்பார். அதன் பொருட்டு அவர் கையிலே எப்பொழுதும் மழுப்படை இருக்கும். அந்நகரிலே திருவானிலை திருக்கோயிலில் வீற்றிருக்கும் இறைவர்க்கு பள்ளித்தாம பணி செய்து வந்த சிவகாமியாண்டர் என்னும் முதிய அடியவர் ஒருவரும் இருந்தார். அவர் ஒருநாள் வைகரையில் துயிலெழுந்து நீராடித் தூய்மை உடையவராய் வாயை துணியார் கட்டி திருநந்தவனன் சென்றார். அங்கு மலர் கொய்து பூக்கூடையில் நிறைத்து பூக்கூடையை தண்டில் மேல் வைத்து உயரத் தாங்கிக் கொண்டு திருக்கோயிலை நோக்கி விரைந்து வந்தார். அன்று மகாநவமியின் முதல் நாள். அந்நகரில் அரசு வீற்றிருக்கும் புகழ்ச்சோழரது பட்டத்து யானை ஆற்றில் நீராடி அலங்கரிக்கப் பெற்று மதச்செருக்குடன் பாகர்க்கு அடங்காது விரைந்து வந்தது. அது சிவகாமியாண்டரை பின்தொடர்ந்து ஓடி அவர் தம் கையில் உள்ள பூக்கூடையை பறித்துச் சிதறியது. யானை மேல் உள்ள பாகர்கள் யானையை விரைந்து செலுத்திச் சென்றனர். சிவகாமியாண்டவராகிய அடியவர் இறைவர்க்கு சாத்தும் திருப்பள்ளி தாமத்தைச் சிதறிய யானையின் செயல் கண்டு வெகுண்டு அதனைத் தண்டு கொண்டு அடிப்பதற்கு விரைந்து ஓடினார். ஆனால் முதுமை காரணமாக இடறி விழுந்து நிலத்திலே கைகளை மோதி அழுதார். சடாமுடியில் ஏறும் மலரை யானை சிந்துவதோ என புலம்பினார். சிவதா சிவதா எனும் அடியாரது ஓலத்தைக் கேட்டு விரைந்து அங்கு வந்த எறிபத்தர் யானையின் செய்கை அறிந்து வெகுண்டார். சிவகாமியாண்டாரைக் கண்டு வணங்கி, உமக்கிந்த நிலைமையைச் செய்த யானை எங்கே போய்விட்டது என்று கேட்டார். சாமிக்குச் சாத்தக் கொண்டு வந்த பூவைச் சிதறிவிட்டு இந்த தெருவழியேதான் போகிறதெனக் கூறினார்.
இந்த யானை பிழைப்பதெப்படி என யானையை பின்தொடர்ந்து சென்று யானையின் துதிக்கையை மழுவினால் துணித்தார். அதற்கு முன்னும் இருமருங்கும் சென்ற குத்துக்கோர்க்காரர் மூவரையும் யானை மேலிருந்த பாகர் இருவரையும் மழுவினால் வெட்டி வீழ்த்தி நின்றார். தமது பட்டத்து யானையும் பாகர் ஐவரும் பட்டு வீழ்ந்த செய்தியைக் கேட்ட புகழ்ச்சோழர் வெகுண்டார். இது பகைவர் செயலாகும் என எண்ணி நால்வகைச் சேனைகளுடன் அவ்விடத்தை அடைந்தார். யானையும் பாகரும் வெட்டப்பட்டிருந்த அவ்விடத்தில் பகைவர் எவரையும் காணாதவராய் இருகை யானை போல் தனித்து நிற்கும் எறிபத்தராகிய சிவனடியாரைக் கண்டார். தம் யானையையும் பாகர்களையும் கொன்றவர் அங்கு நிற்கும் அடியவரே என அருகிலுள்ளார்கள் கூறக் கேட்டறிந்த வேந்தர், சிவபெருமானுக்கு அன்பராம் பண்புடைய இச்சிவனடியார் பிழை கண்டாலல்லது இவ்வாறு கொலைத்தண்டம் செய்ய மாட்டார். எனவே என்னுடைய யானையும் பாகர்களும் பிழை செய்திருக்க வேண்டும் எனத் தம்முள்ளே எண்ணியவராய் தம்முடன் வந்த சேனைகளைப் பின்னே நிறுத்திவிட்டு குதிரையினின்று இறங்கி மலை போலும் யானையை இவ்வடியார் நெருங்கிய நிலையில் அந்த யானையால் இவர்க்கு எத்தகைய தீங்கும் நேராது விட்ட தவப்பேருடையேன் அம்பலவாணரடியார் இவ்வளவு வெகுளியே கோபத்தை அடைவதற்கு நேர்ந்த குற்றம் யாதோ என்று அஞ்சி எறிபத்தரை வணங்கினார். எறிபத்தர் யானையின் சிவபாதகச் செயலையும் பாகர் விலகாதிருந்ததனையும் எடுத்துரைத்தார். அதனை உணர்ந்த புகழ்ச்சோழர், சிவனடியார்க்குச் செய்த இப்பெருங்குற்றத்திற்கு இத்தண்டனை போதாது, இக்குற்றத்திற்குக் காரணமாகிய என்னையும் கொல்லுதல் வேண்டும். ஆனால் மங்கலம் பொருந்திய மழுப்படையால் கொல்வது மரபன்று. வாட்படையாகிய இதுவே என்னைக் கொல்லுவதற்கு ஏற்ற கருவியாம் என்று தமது உடைவாளை ஏற்றுக் கொள்ளும்படி எறிபத்தரிடம் நீட்டினார். அதுகண்ட எறிபத்தர், கெட்டேன், எல்லையற்ற புகழனாராகிய வேந்தர் பெருமான் சிவனடியார்பால் வைத்த அன்பிற்கு அளவில்லாமையே உணர்ந்தேன் என்று எண்ணி மன்னர் தந்த வாட்படையை வாங்க மாட்டதவராய் தாம் வாங்காது விட்டால் மன்னர் அதனைக் கொண்டு தம்முயிரைத் துறந்து விடுவார் என்று அஞ்சி தீங்கு நேராதபடி அதனை வாங்கிக் கொண்டார். உடைவாள் கொடுத்த புகழ்ச்சோழர் அடியாரை வணங்கி, இவ்வடியார் வாளினால் என் குற்றத்தை தீர்க்கும் பேறு பெற்றேன் என உவந்து நின்றார். அதுகண்ட எறிபத்தர் தமது பட்டத்து யானையும் பாகரும் என் மழுப்படையால் மடிந்தொழியவும் உடைவாளும் தந்து எனது குற்றத்தைப் போக்க என்னைக் கொல்லும் என்று வேண்டும் பேரன்புடைய இவர்க்கு யான் தீங்கு இழைத்தேனே என மனம் வருந்தி, இவ்வாளினால் எனது உயிரை முடிப்பதே இனி செய்யத்தக்கது என்று எண்ணி வாட்படையினை தம் கழுத்திற் பூட்டி அரிதற்கு முற்பட்டார். அந்நிலையில் புகழ்ச்சோழர் பெரியோர் செய்கை இருந்தவாறு இது கெட்டேன் என்று எதிரே விரைந்து சென்று வாளையும் கையையும் பிடித்துக் கொண்டார். அப்பொழுது சிவபெருமான் திருவருளால் யாவராலும் தொழத்தகும் பேரன்புடையவர்களே, உங்கள் திருத்தொண்டின் பெருமையினை உலகத்தார்க்கு புலப்படுத்தும் பொருட்டு இன்று வெகுளிமிக்க யானை பூக்கூடையினை சிதறும்படி இறைவனருளால் நிகழ்ந்தது என்ற ஓர் அருள்வாக்கு எழுந்தது. அதனுடனே பாகர்களோடு யானையும் உயிர் பெற்றெழுந்தது.
எறிபத்தர் வாட்படையை நெகிழவிட்டு புகழ்ச்சோழர் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். வேந்தரும் வாட்படையை கீழே எறிந்துவிட்டு எறிபத்தர் திருவடிகளைப் போற்றி நிலமிசை வீழ்ந்து இறைஞ்சினார். இருவரும் இறைவன் அருள்மொழியினை வியந்து போற்றினர். இறைவர் திருவருளால் சிவகாமியாண்டாரது பூக்கூடையில் முன்பு போல தூய நறுமலர்கள் வந்து நிரம்பின. பாகர்கள் யானை நடத்திக் கொண்டு மன்னரை அணுகினர். எறிபத்தர் புகழ்ச்சோழரை வணங்கி, அடியேன் உளங்களிப்ப இப்பட்டத்து யானை மேல் எழுந்தருளுதல் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். புகழ்ச்சோழர் எறிபத்தரை வணங்கி யானை மேலமர்ந்து சேனைகள் சூழ அரண்மனையை அடைந்தார். சிவகாமியாண்டார் திருப்பூங்கூடையைக் கொண்டு இறைவர்க்கு திருமாலை தொடுத்தணித்தல் வேண்டி திருக்கோயிலை அடைந்தார். எறிபத்த நாயனார் இவ்வாறு அடியார்களுக்கு இடர் நேரிடும் போதெல்லாம் முற்பட்டுச் சென்று தமது அன்பின் மிக்க ஆண்மை திறத்தால் இடையூறகற்றி திருக்கேலியை அடைந்து சிவகணத்தார்க்கு தலைவராக அமர்ந்தார்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.